நம்ம இன்றைக்கி ஈஸியாக எக்கு கட்லெட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தான் நான் 5 முட்டையை நம்ம வேக வைக்கிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேங்க. Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா எக்கு கட்லெட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எக்கு கட்லெட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 4 முட்டையை நல்லா உப்பு போட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 4 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கேரட்டை நான் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சோம்பு தூள், ஒரு பச்சை மிளகாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கஸ்தூரி மேத்தி, தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு. நம்ம இதை வச்சு தாங்க இன்றைக்கி எக்கு கட்லெட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 4 முட்டை வச்சுருக்கிறோம்ல, இப்போ நம்ம கேரட்டு சீவுற மாதிரி இந்த மாதிரி கேரட்டு சீவுற மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கேரட்டை சீவுற மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கட்லெட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்லெட்டு சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி 4 முட்டையும் சீவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்க, 4 முட்டையும் இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, 4 முட்டையும் இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கேரட்டு சீவுற மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வச்சுருந்தோம்ல, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கேரட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்லெட் செஞ்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தனி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா தூள், கரம் மசாலா தூள், கஸ்தூரி மேத்தி, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தழை, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் எக்கு கட்லெட் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நமக்கு தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த பதமே நமக்கு போதுமானது. இங்கே பாருங்க, இதாங்க கரெக்டான பதம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கையால் பிசைஞ்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்போ கட்லெட்டு செய்கிறதுக்கு இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி கட்லெட்டு ஷேப்பில் இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி தட்டி இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஷேப்பில் வேணும் அப்படின்னா இந்த ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் உருண்டையாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி உருண்டையாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரோல் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கூட நீங்கள் ஒவ்வொன்றையாக இப்படி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இப்படி தட்டி ஒரு தட்டில் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு அப்போ தான் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு உருண்டை ஷேப்பில் வேணும்னா உருண்டை ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் மாடல் எடுக்கணும்னா ரோல் மாடல் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் கட்லெட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கட்லெட்டாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கட்லெட்டையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ மாற்றி போட்டுக்கலாம். நம்ம சிம்மில் வச்சே தாங்க நம்ம கட்லெட்டு செய்யணும். ஏன்னா நமக்கு உள்ளே வேகணும்ல, அதனால் நீங்கள் சிம்மில் வச்சே நீங்கள் கட்லெட்டு செய்யுங்க. எல்லாத்தையும் நல்லா மாற்றி போட்டாச்சுங்க.
பாருங்கள், நமக்கு எக்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மீதி இருக்க கட்லெட்டையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை என்னுடைய வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக எக் கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.